Welcome to Nandhini Manchatti Samayal. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சமையல் குறிப்பு தான் பார்க்க போகிறேன். ரொம்பவுமே உங்களுக்கு உபயோகமான சமையல் குறிப்பு தான் நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எதுவும் சமையல் குறிப்பு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வீடுகளில் வந்து வெங்காயம் தக்காளி கம்மியாக இருக்கிற சமயத்தில் நம்ம வந்து சட்னி செய்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சமயத்தில் அந்த கொஞ்சமாக தான் சட்னி வரும். ஆனால் வந்து பத்தாது மற்றவங்களுக்கெல்லாம். அப்போ நம்ம வந்து என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்போம். அப்போது நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து அரைக்கிற சட்னியை விட டபுள் மடங்கு அதிகமான சட்னி கிடைக்கும். எப்படின்னு நான் சொல்கிறேன். நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கிடுங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு வறுத்த வேர்க்கடலையை தோலெல்லாம் நீக்கிட்டு அதையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கி அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் சட்னி அரைங்க. சட்னி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அதே மாதிரி அளவும் அதிகமாக இருக்கும். இது நல்லா திக்காக கெட்டியாக வருங்க. இதில் நீங்கள் வந்து வேணும்னா வந்து இதோட சே நீங்கள் வந்து தண்ணி சேர்ந்து கூட கலந்துக்கலாம். இது வந்து இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இரண்டாவது டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து கருவேப்பிலை வந்து மலிவாக கிடைக்கக்கூடிய காலங்களில் நம்ம நிறைய வாங்கிப்போம். ஆனால் வந்து சீக்கிரமாக ஃப்ரிட்ஜ்லேயே வச்சாலுமே அது அழுகி போயிடும், இல்லை வாடி போயிடும், இல்லை ஒரு மாதிரி வந்து சீக்கிரம் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஒரு வாரம் வரைக்கும் தான் தாங்கும். அதுக்கு மேலே வேஸ்ட்டாக போயிடும். ஆனால் நான் சொல்கிற டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கருவேப்பிலை வந்து ஒரு மாதமே ஆனாலும் அதோட அந்த பச்சை பசேன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த செடியில் பொறிச்சா நமக்கு எப்படி இருக்குங்க, அதே மாதிரி அந்த பசுமை தன்மை மாறாமல் இருக்கும். சரிங்களா? இப்போ அது எப்படின்னு சொல்லி சொல்கிறேன். மேக்சிமம் நம்ம வந்து கருவேப்பிலையை வந்து எப்படி வந்து ஸ்டோர் பண்ணுவோம், கருவேப்பிலையை எல்லா குச்சியுமே நீக்கிட்டு உருவி அந்த இலை இலையாக தான் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு டப்பாவில் போட்டு மூடி வைப்போம் இல்லைங்களா? இப்படி தான் வந்து ஸ்டோர் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இவ்வளோ நாளாக. ஆனால் இனிமேட்டு அந்த குச்சி குச்சியாக நீல நீல குச்சி இருக்குது பார்த்தீங்களா, இடையில அப்படியே இப்போ வேப்ப மரம் அப்படின்னு எடுத்துட்டா அது எப்படி அந்த கிள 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 அந்த குச்சி குச்சியாக வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த கருவேப்பிலையிலையும் வருதுங்களா. அந்த பெரிய குச்சை விட்டு விட்டுட்டு அந்த சின்ன சின்ன மெல்லிசாக வருது பார்த்தீங்களா, நீல நீளமாக குச்சி கிள கிளையாக பிரிகிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த குச்சியோடவே சேர்த்து சேர்த்து ஒடிச்சு நீங்கள் வந்து அதை பல்காக வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரை சுற்றி நீங்கள் வந்து உள்ளே வச்சிடுங்க. நீங்கள் வந்து தேவையை ஒரு வாரத்துக்கு தேவையானது இல்லை டெய்லியுமே தேவையானதை மொதல் நாளே எடுத்து நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த கருவேப்பிலை வந்து ஒரு மாதம் ஆனாலுமே அந்த பசுமை தன்மை மாறாமல் அப்படியே வந்து சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து முன்னையெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் வந்து இந்த காட்டுக்காரவங்க வந்து கருவேப்பிலை கொண்டு வருவாங்க. அதுலேயும் வந்து இந்த செங்க செங்க கதிர் அப்படின்ற மாதிரி செங்கருவேப்பிலை அப்படின்ட்டு இருக்கு, சரிங்களா? அந்த செங்கருவேப்பிலை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் அவங்கக்கிட்ட சொல்லியே கொண்டு ஒரே ஒரு டைம் வாங்கி அது சட்னி அரைச்சி ரொம்ப அருமையாக இருந்துச்சு. தாளிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வாசம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த கெமிக்கல்லாம் எதுவும் போடாமல் அவங்க வீட்டில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு மரம் தான் வச்சுருக்காங்களாம். இந்த மாதிரி வந்து அந்த காட்டுக்காரவங்களாம் கொண்டுட்டு வந்து அந்த சந்தையில் கொண்டுட்டு வருவாங்க. அப்போ நான் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட மறாது வாரம் நிறையா கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நான் வாங்கி ஸ்டோர் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் அந்த வாங்கிட்டு வந்த அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சட்னி, கருவேப்பிலை பொடி, இட்லி பொடி அரைப்போம் இல்லைங்களா, கருவேப்பிலை இட்லி பொடி, தனியாக கருவேப்பிலை பொடி, இப்படின்னு என்னென்னலாம் கருவேப்பிலை வச்சு செய்ய முடியுமோ எல்லாமே செஞ்சிட்டேன். பட்டு நிறையா இருந்ததுனால அது இன்னமுமே அதிகமாக இருந்துச்சு. நான் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம்தான், அதுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி விட்டு அப்படியே அடியிலெல்லாம் அப்படியே அந்த ஒவ்வொரு இலையாக அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அந்த கருவேப்பிலையில போட்டு ரசம் வச்சோம்னா அப்படியே மணக்குங்க. ஏன்னா அந்த பச்சையாக அரைச்சி நம்ம ஊற்றுறோம் பார்த்தீங்களா, ஏன்னா ரசம் வந்து நம்ம ரொம்ப கொதிக்க விட மாட்டோம் இல்லைங்களா, அப்படியே அந்த நுரை கட்டணுன்னே இறக்கிறோம். அவ்வளோ வாசமாக இருந்துச்சு, எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. அப்புறமேட்டு தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சரி நம்ம இப்படி பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க கொண்டுட்டு திரும்பவும் கொண்டு வர சொல்லி இந்த ஐடியாவே எனக்கு அவங்க தான் கொடுத்தாங்க. நான் அவங்கக்கிட்ட போய் சொன்னேன், நான் இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த கருவேப்பிலையெல்லாம் இப்படி ஆயிடுச்சுங்க, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆனால் எனக்கு இந்த கருவேப்பிலை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னப்போ அவங்க தான் எனக்கு இந்த ஐடியா கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி நீளமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த குச்சியை வந்து தூக்கி போட்டுருங்க. இந்த சின்ன சின்ன குச்சியாக வருது பார்த்தீங்க, அந்த பெரிய குச்சியை தூக்கி போட்டுறணும். இந்த சின்ன சின்ன குச்சியாக இருக்கு இல்லைங்களா, நீங்கள் தலை தலையாக உருவாமல் அந்த ஒவ்வொரு கிளை கிளையாக ஒடிச்சுக்கோங்க. ஒடிச்சு அதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நீங்கள் நல்ல ஒரு டிஷ்யூ பேப்பர்லையோ அல்லது ஒரு கவரில் கூட என்ன பண்ணுங்க, சுற்றி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு தேவையானதை தனியாக எடுத்து நீங்கள் ஒரு பாக்ஸில் டிஷ்யூ பேப்பர் போட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு மாதம் ஆனாலும் அந்த கருவேப்பிலை வந்து நீங்கள் எப்படி ஃப்ரெஷ்ஷாக வச்சிங்களோ பச்சை பசேன்னு அதே மாதிரியே நீங்கள் வெளியில் எடுப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும். நாங்கள் நான் அன்னையிலேருந்து இன்ன வரைக்குமே அதே மாதிரி தாங்க அந்த கருவேப்பிலையை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். உண்மையாலுமே எனக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் வந்து மூணாவது டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து பெரிய தலைவலியாக இருக்கிறது இந்த பூண்டு உரிக்கிறது தாங்க. இந்த பூண்டு குழம்பு வைக்கணும், இல்லை கறி குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கணும், இல்லை எதுக்குனாலும் அந்த பூண்டு போடுறது அப்படின்னாலுமே சரிங்க. பொரியலுக்கு பூண்டு போடணுன்னா கூட அதை உளிக்கிறதுக்கு நம்ம வந்து சங்கடப்பட்டுட்டே வந்து அந்த பூண்டு குழம்பு கூட வைக்கிறது இல்லை. ஆனால் பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. அப்போது இந்த எவ்வளோ சின்ன பூண்டாக இருந்தாலுமே சரிங்க, அந்த பூண்டை வந்து நான் சொல்கிற மாதிரி வந்து உரிச்சியா உரிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக உரிச்சிடலாங்க. எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம வீட்டில் வந்து ஒரு மெல்ல மெல்லிசான துணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த இட்லி துணி கூட எடுத்துக்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இட்லி துணி இருக்கும். அது ரொம்ப மெல்லிசாக தான் இருக்கும். வெள்ளை துணி தான் வச்சுருப்போம் இல்லைங்களா? அந்த இட்லி துணியை நல்லா வந்து விரித்து வச்சுக்கோங்க. விரித்து இந்த பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூண்டை அதுக்குள்ளே வந்து போட்டு மூட்டையாட்டம் மூட்டை கட்டுற மாதிரி மூட்டையாக இப்படி கையில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நம்ம கேரட் சீவரம் இல்லைங்களா, அந்த கேரட் சீவரதை வச்சு இந்த மூட்டையை வந்து இப்படி தேய்ச்சி விடுங்க. கேரட் எப்படி நம்ம இப்போ தேய்ச்சி தேய்ச்சி அதை வந்து அந்த உதிரியாக கொண்டு வரோமோ அந்த மாதிரி இதை இப்படி தேய்ச்சிட்டே இருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இப்படி தேய்ங்க. தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மூட்டை பிரித்து பாருங்க. எடுத்து இப்படி பூண்டு தோலை எடுத்தீங்கன்னா அப்படியே தனித்தனியாக தனித்தனியாக வந்துடும், பிரிஞ்சு தானாக வந்துடும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, பூண்டு உரிக்கிறதுக்கு நீங்கள் சிரமப்படவே மாட்டீங்க. அப்போது நீங்கள் வந்து இந்த இன்னைக்கு மோஸ்ட்லி வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க அதிகம். ஹவுஸ் ஒய்ஃப் வந்து அதிகம். அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலுமே நிறைய பேர் வந்து வீட்லேயே ஹோம் ஃப்ரம் ஒர்க்கு இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கேட்டால் ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அவங்க வீட்டில் ஏதோ ஒரு ஜாப் பார்த்துட்டு ஏதாவது ஒரு வந்து சம்பாதிச்சுட்டு தான் இருப்பாங்க. அந்த அத்தனை ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பூண்டு வாங்கி ஃபுல்லாக உரித்து டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவே இருக்காது சமைக்கிறது. நாங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிவிட்டு கடைசி நாள் அந்த வா அந்த நாள் இப்போ வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு, நாங்கள் அடுத்து புது பூண்டு வாங்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இருக்கிற பூண்டெல்லாம் போட்டு நான் என்ன பண்ணிடுவேன், ஒன்று பூண்டு ஊறுகாய் செஞ்சுருவேன், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா பூண்டு சாதம் செஞ்சுருவோம். அதுவும் இல்லைன்னா இந்த பூண்டெல்லாம் வந்து இந்த சுட்டுருவோம். சுட்டு நாங்கள் வந்து சாதத்தோடு வச்சு சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பூண்டு சுட்டு சாப்பிட்டா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத வாயுவெல்லாம் வெளியேறும். அதே மாதிரி பூண்டு குழம்பும் வச்சுருவோம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து செஞ்சுருவோம். அதை விட அந்த பூண்டு சுட்டு சாப்பிட்றோம் பாருங்க, அதுதான் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்பவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நண்பர்களே, இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இது மாதிரி இன்னும் நிறைய டிப்ஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.